இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃபுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சில டிப்புகள் பார்க்க போகிறோம். வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகே, அதோட சேர்த்து கரப்பாம்பூச்சி பல்லி எலி தொல்லைக்கு ஒரு லிக்விட் ஒன்று செய்ய போகிறோம். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அதே நேரத்தில் நீங்கள் எந்த நாட்டிலேருந்து பார்க்குறீங்கன்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோவில் போகலாமா? Welcome to my channel. அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா? நம்பர் 1, நம்ம வந்து அரவைக்காடு முட்டை போட்டு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒன்று இருந்தால் வாங்கி வச்சுக்கிறோங்க. இல்லை நீங்கள் சொந்தமாக கூட செய்யலாம். அதுக்கு தான் உங்களுக்கு இந்த வீடியோ போஸ்ட் போடுறேன். அது வந்து நடுவுக்கு ஒரு சல்லடை மாதிரி இருக்கும். அந்த நடுவுக்கு ஒரு சின்ன ஒரு துவாரம் மட்டும் இருக்கும். அந்த மேலே வைக்கிறதுல கீழே உள்ளதில் ஒரு டப்பா இருக்கும். இதில் நடுவுக்கு இருக்கிற அந்த வெள்ளை கலர் இருக்கிறதெல்லாம் வந்து முட்டை போட்டு முட்டையை வச்சு நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். ஓகேயா, நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். இங்கே மலேசியாவில் இது இருக்கும், இதை விட மாடர்னாக கூட இருக்கும். இதெல்லாம் வாங்கி நான் ரொம்ப காலம் ஆயிடுச்சு. கடைகள்லாம் பொதுவாக இது யூஸ் பண்ணுவாங்க. ஓகேயா, இப்போ 4 முட்டையிலேருந்து 8 முட்டை வரைக்கும் நீங்கள் வச்சு தண்ணியை ஊற்றலாம். 6 முட்டை கூட வைக்கலாம், 2 முட்டை வைக்கலாம், 1 முட்டை வைக்கலாம். இந்த மாதிரி தண்ணியை ஃபுல்லாக ஊற்றிடணும். ஊற்றிட்டு அது சொட்டு சொட்டு சொட்டுன்னு அப்படி கீழே நசியும் அப்படியே வடியும். ஒரு 5 நிமிஷம் வடிஞ்சிட்டு அதோட முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். அதோட அந்த சூட்லேயே ஒரு 5 நிமிஷம் இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் முட்டையை உடைச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான அரவைக்காடு முட்டை வந்துடும். உங்களுக்கு டென்ஷனே கிடையாது. அரவைக்காடு முட்டை பிடிக்காதவங்க கூட இதை சாப்பிடுவாங்க. நம்ம சில நேரத்தில் ஒரு கோப்பையில் மங்கில் இல்லைன்னா ஒரு கோழையில் போடுவோம்ல, அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு டப்பா மாதிரி செஞ்சு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா, உங்கள்கிட்ட இருந்தால் ஆன்லைனில் வாங்குங்க. அப்படி இல்லைன்னா இப்படி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும்ப்பா. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா சுடாக தான் இருக்குது, முட்டையை நல்லா கொதிக்கத்தான் செய்யுது. இப்போ நம்ம வந்து இதை வந்து உடச்சிட வேண்டியது தான். உடச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான அரவைக்காடு முட்டை ரெடி. உங்களுக்கு கன்ஃபியூஷன் தேவையில்லை. பாலை காய்ச்சுற டயத்துக்கு உங்களுக்கு இது ரெடி ஆயிரும். பாலை காய்ச்சறதுக்கு முன்னாடி இந்த முட்டை அரவைக்காடு முட்டை ரெடி ஆயிரும். காலைல பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். உங்கள் பசங்க சாப்பிட்டாங்க, உங்கள் பிள்ளைங்க சாப்பிட்டாங்கன்னா நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம்ப்பா. ஓகே, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அரவைக்காடு பிடிக்காதவங்க கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிட்டு போயிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை உங்களுக்கு அரவைக்காடு வேணாம் அப்படின்னா நீங்கள் எப்பவும் போல் முட்டையை அவிச்சே கொடுத்துக்கிறங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேயா, இந்த மாதிரி அழகான ஒரு சூப்பரான முட்டை. இதில் நம்ம வந்து இங்கே இந்த ஊர்க்காரவங்க வந்து சோயா சாஸும் அப்புறம் பிளாக் பெப்பரும் போட்டு சாப்பிடுவாங்க. நான் பசங்களுக்கு வந்து சோயா சாஸ்லாம் கொடுக்க மாட்டேன். நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு நான் கொடுக்குறது வந்து மிளகுத்தூள் மட்டும் தான் போடுவேன். ஓட்டில் அந்த அளவுக்கு ஒட்டாதுப்பா. சரியா, ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இப்போ வாங்க ரெண்டாவது டிப்புள்ள போகலாமா? டிப் நம்பர் 2, நீங்கள் பருப்பு வேக வைக்கும்போது நான் பருப்பு வேக வைக்கலையே நீங்கள் வந்து சில நேரத்தில் நம்மளுக்கு பொங்கி வழிஞ்சிரும். அதில் இப்படி ஒரு சின்ன ஒரு கோப்பையை வந்து உள்ளுக்கு போட்டுருங்க. போட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்தால் கூட அந்த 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 கோப்பு உள்ளுக்கே உங்களுக்கு போயிடும். எத்தனை விசில் வேணாலும் வைக்கலாம். உங்களுக்கு வந்து மேலே வந்து உங்களுக்கு தண்ணி தெறிக்கவே தெறிக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இது வந்து ரொம்ப காலமாக நம்ம செய்கிற டிப்பு தான்.
சரி, தெரியாதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்கப்பா. இப்போ அவங்க மூணாவது டிப்புல போகலாம். டிப் நம்பர் 3, நம்ம வந்து அப்பளப்பூ எப்போவுமே எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டா தான் நம்மளுக்கு வந்து உடையாது. இந்த மாதிரி வைக்கும்போது, டப்பாவில் வைக்கும்போது நீங்கள் அந்த பேப்பரை பிச்சதோடைய அந்த மாவு, சில மாவு அப்படியே ஒட்டி தானே செய்வாங்க, அந்த மாவு வந்து இருக்கும். அதனால் நம்ம வந்து அப்பளப்பூ பொரிக்கும் போது உங்களுக்கு வந்து எண்ணெய் வந்து கருப்பாக போயிடும். எண்ணெய் கருப்பாக போகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் வந்து கருப்பாகவே போகுது. அந்த மாவுலெல்லாம் இப்போ தட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக நல்லாவே உங்களுக்கு வந்து எல்லா மாவும் வந்துடும். அப்புறம் நீங்கள் எடுத்து டப்பாவில் வச்சிடலாம். அதனால் உங்களுடைய எண்ணெய் வந்து உங்களுக்கு கருப்பாகாது. இந்த டிப்பை செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அப்புறம் நம்ம சுட்ட அப்பளப்பு சாப்பிட்ருக்குறோம். மைக்ரோ அவனோட அப்பளப்பை பார்த்துருக்கேன். இதை நான் டிக்டாக்கில் பார்த்து இங்கே மலேசியாக்காரவங்க செய்கிறாங்க. அவங்க வந்து 4 வச்சாங்க, நான் 3 வைக்கிறேன். வச்சு ஒரு அரை செகண்ட், 30 செகண்ட் மட்டும் தட்டி விட்டேன். ஓகே, 30 செகண்ட் மட்டும் தட்டி விடுங்க. லோவில் தான் இருக்குது, ரொம்ப மீடியமில் இருக்குது, ரொம்ப இதாக இல்லை. ஒரு நிமிஷம் கூட வைக்கல, அரை நிமிஷம் மட்டும் 30 செகண்ட் மட்டும் தட்டி இருக்கிறேன். இதில் நல்லாவே அது புரியுது. என்ன இதில் ஒன்றுண்டா, உப்பு அளவுக்கு மீறி தெரியுது. இப்போ நம்ம எண்ணெயில் பொரித்தோம் அப்படின்னா அது அந்த உப்பு வந்து அவ்வளோ தெரியலையில. நம்ம மைக்ரோவனில் பொரிக்கும் போது உப்பு வந்து கூடுதலாக தெரியுது. அப்போ தான் எனக்கே தெரிஞ்சிச்சு, இந்த அப்பளப்பு ஏன் சாப்பிடக்கூடாது ப்ரெஷர்காரவங்களாம் டாக்டர் சொல்கிறாங்க அப்படின்னா, ஊறுகாய் மாதிரி உப்பு கக்கிதுப்பா அந்த அப்பளப்பில். அதான் அந்த டேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு எண்ணெயில் பொரிக்கிற மாதிரி இல்லை, சுட்ட அப்பளப்பு மாதிரி தான் இருக்குது. ஆனால் உப்பு வந்து அதிகமாக தெரியுது. இவ்வளோ உப்பு போட்டு ஒரு அப்பளப்பு செஞ்சுருக்கிறாங்க. அந்த உப்பு ரசனை அப்படி நறுக்குன்னு தெரியுது. இதனால தான் ப்ரெஷர்காரவங்க அப்பளம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களுக்கு எண்ணெயில் பொரிக்க வேண்டாம் அப்படின்னா மைக்ரோவன் இருந்தால் பொரிச்சுக்கிறோங்க, சுட்ட அப்பளப்பு மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ வாங்க அடுத்த டிப்புல போகலாமா? எல்லாமே நல்லா கிறிஸ்பியாக நல்லாவே பொரிஞ்சிருச்சு. ஏன்னா உப்பு அதிகமாக இருக்குது, அவ்வளோதான். எண்ணெயில் பொரிச்சோம்னா உப்பு அதிகமாக இருக்காது. நாலாவது நம்மளுக்கு ஈத்தம்பழம், பேரிச்சம்பழம், அப்புறம் வந்து கிஸ்மிஸ்ஸு, வேறு ஏதாவது வால்நட்டு, பாடாமு, அப்புறம் பிஸ்தா பருப்பு, அதுக்கப்புறம் முந்திரி, இதெல்லாம் நட்ஸுகள். அதாவது உலர்ந்த திராட்சை, உலர்ந்த பழங்களை எடுத்து வச்சுக்கிட்டு இதையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் சாப்பிடலாம். உலர்ந்த பழமாகவும் மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட்லாம். இந்த மாதிரி நட்ஸோடு சேர்த்து உலர்ந்த திராட்சை, அத்திப்பழம், ஈத்தம்பழம், இன்னும் வேறு என்னென்ன உலர்ந்த பழங்கள் இருக்கோ எல்லாத்தையுமே நீங்கள் அந்த இலந்த பழம் கூட உலர்ந்தது இருக்கும், இன்னொரு பழமும் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் நல்லது, நம்மளுக்கு உடம்புக்கு வந்து நல்லா தெம்பாக இருக்கும். முக்கியமாக இதை வந்து மாசமாக இருக்கிறவங்க சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு நான் என் ஃப்ரெண்டு சொன்னாங்க. அதுக்கு தான் நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இது ரொம்ப நல்லதும் கூட. நம்மளுக்கு வந்து தெம்பு வேணும். இப்போ வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து குழந்தை பெறக்கூடிய தெம்புகள் வேணும். நிறையா நம்மளுடைய தெம்புகளை இழுத்து தான் நம்மளுக்கு அந்த குழந்தை வந்து நம்மளை வந்து பிரசவம் பண்ணுறோம், நம்ம செய்கிறோம். இந்த மாதிரி நம்ம வந்து இது கொஞ்சம் ஆரோக்கியமான ஒரு இரும்பு சத்தான ஒரு இதை நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த தெம்பு நல்லாவே கிடைக்கும். அதே நேரத்தில் குழந்தைகளுக்கு நல்லா மூளை வளர்ச்சியும் நல்லாவே வரும்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து ரொம்ப அளவுக்கு மீறி கொடுத்துடக்கூடாது. பிள்ளைங்களுக்கு ஒரு டப்பாவில் போட்டு ஒரு புடி இந்த அளவுக்கு ஒரு நாளைக்கு சாப்பிட்டாங்கன்னா போதும். அந்த லிமிட்டட் மட்டும் சொல்லிடுங்க.
அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு டப்பாவில் போட்டு உங்கள் பிள்ளைங்களுக்கு, உங்கள் மருமகளுக்கு இல்லை உங்கள் மகளுக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஆரோக்கியமாக இருப்பாங்க, இரும்பு சத்து. அதே நேரத்தில் உங்களுக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா பொட்டுக்கடலை, நிலக்கடலை, உப்புக்கடலை இப்படி கூட நீங்கள் சாப்பிட்லாம். கொண்டக்கடலை, பயிறு வகைகளோடு நீங்கள் சாப்பிட்லாம். ஓகே, ஆனால் ரொம்ப எடுக்கக்கூடாது, கொஞ்சம் தான் எடுக்கணும். இந்த பழங்களை வந்து இன்னும் நிறையா பழங்கள் இருக்குது. உங்களுக்கு எது உங்களுக்கு வாங்க முடியுமோ அதை வாங்கி மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. ஓகே, இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அவங்க டெய்லி சாப்பிட்றணும். அதாவது ரொம்ப சாப்பிடாம ஒரு அளவு, ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதுதான் நான் வந்து இது செஞ்சுருக்கிறேன்.
கரப்பாம்பூச்சி, பல்லி, அப்புறம் எலி தொல்லைகளும் இதுக்கு போகும். அது எப்படின்னு பார்க்கலாமா? பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் இல்லை பாதி வெங்காயம் எடுத்துக்கிறேங்க. சின்ன வெங்காயமாக இருந்தால் 4 வேணும். அதை பொடிசாக கட்டிங் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டுக்கிறேங்க. இதை நம்ம வந்து நொர நொரப்பாக தான் அரைக்க போகிறோம். இதோட சேர்த்து இன்னும் ஒரு 3 பொருள் மிக்ஸ் பண்ண போகிறோம்ப்பா. இப்போ நம்ம 4 சின்ன வெங்காயம் போட்டாச்சு. அப்புறம் பேக்கிங் சோடா சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுங்க. அதுக்கப்புறம் கோல்கட்டு பேஸ்ட்டு, அதாவது டூத் பேஸ்ட்டு, எது இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதையும் நீங்கள் போடுங்க. இந்த டூத் பேஸ்ட்டுக்கு உங்களுக்கு பல்லியெல்லாம் கிட்ட வந்தாலும் உங்களுக்கு வராது, எலியும் இந்த இதுக்கு வராது, அதே மாதிரி கரப்பாம்பூச்சியும் வராது. மூணுக்குமே ஒரே லிக்விட்டாக நம்ம யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ஒரு கொட்டாகும். நீங்கள் என்ன செய்யுங்க, தண்ணி ஊற்றி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நல்லா ஜெல்லி மாதிரி ஆயிரும். அப்படியே க்ரீம் முகத்துக்கு தடவுற க்ரீம் மாதிரி ஆயிரும். நல்லா அரைச்சிக்கிறங்க, நைஸாக அரைச்சிக்கிறங்க. அரைச்சி வடிகட்டிக்கிறங்க. நம்ம ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றுறனால தான் நம்ம வடிகட்டுறோம். இல்லைன்னா நம்ம இதை வடிகட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகே, அந்த சக்கையை கூட எடுத்து வச்சுக்கிறோங்க. எங்கே எலி நாட்டம், எலி வந்து உங்களுக்கு ரொம்ப நடமாடுதோ அந்த சக்கையை ஒரு பேப்பரில் வச்சு வச்சுருங்க. எலி வந்து அந்த இடத்த விட்டே உங்களுக்கு போயிடும். இப்போ இதை வந்து சின்ன பாட்டில் ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிறோங்க. அப்புறம் காவாசி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு டிஷ்யூ பேப்பரையோ இல்லைன்னா பஞ்சோ இல்லைன்னா என்ன பொருள் உங்கள் வீட்டில் இருக்கோ அதை வச்சு நீங்கள் ஒரு பேப்பரை கூட எடுத்து இந்த மாதிரி குட்டி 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 பள்ளிங்க சைஸுக்கு எடுத்து எடுத்து அந்த தண்ணிக்குள்ள தொட்டு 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 அப்படியே வச்சு உங்களுக்கு எந்தெந்த இடத்துல பல்லி கரப்பாம்பூச்சி நடமாடுதோ அந்த இடத்துல வச்சு விட்ருங்க. உங்களுக்கு கிச்சனில் இல்லை சிங்கு கீழே எந்தெந்த இடத்துல உங்களுக்கு பல்லி கரப்பாம்பூச்சி வரும், உங்கள் வீட்டு சூழ்நிலைக்கு எங்கே எங்கே வரும்னு உங்களுக்கு தெரியுமோ அந்த இடத்துலலாம் நீங்கள் இந்த ஸ்பாஞ்சை வந்து நினச்சதை வந்து எடுத்து எடுத்து வச்சுருங்கப்பா. முடிஞ்சிருச்சு. ஓகே, இது உங்களுக்கு 2 வாரம் வரைக்குமே உங்களுக்கு வந்து அந்த பல்லி வந்து அந்த வடை வந்து அதில் அப்படியே இருக்கும். நீங்கள் இப்போ முடிஞ்சோன்னா மறுபடியும் எடுத்து செஞ்சுக்கிறங்க. உங்களுக்கு இந்த லிக்விட் ஓகேன்னு நினச்சா நீங்கள் இதை செஞ்சு வச்சுக்கிறங்க. ஓகேயா, உங்களுக்கு தான் தெரியும் உங்கள் வீட்டு சூழ்நிலை எப்படின்னு. அப்போ நம்ம நிலப்பகுதி, கிச்சனு, அடுப்பு வைக்கிற இடம் எல்லா இடத்துலையுமே நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்ருங்க. பாம்பூச்சி பல்லி முதலெல்லாம் வந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடுவாங்க. அப்போ அந்த வாடைக்கு உங்களுக்கு வந்து வரவே வராது, கண்டிப்பாக போயிடும். அப்புறம் ஜூஸ் பட்டல் மூடியில் வந்து துவாரம் போட்டு வச்சுக்கிட்டு எங்கெங்கே எலி நடமாட்டம் இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் நல்லா தொளிச்சு விட்ருங்க. உங்களுக்கு எலி நடமாட்டம் வராது. முக்கியமாக வந்து கக்கூசில் தண்ணி வெளியாகிற இடம், குளிக்கிற தண்ணி வெளியாகிற இடத்துல உங்களுக்கு எலிகள் நிறையா வரும். அந்த இடத்துல நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுருங்க. இல்லைன்னா ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து நல்லா பால் மாதிரி நல்லா சுற்றிக்கிட்டு அதில் அந்த தண்ணியை தெளிச்சு விட்டு ஒரு ஓரத்தில் வச்சு விட்ருங்க. உங்களுக்கு எலி நடமாட்டமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எலி தொல்லையில வந்து உங்கள் வீட்டில் இருந்து அறவே போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இன்றைக்கி போட்ட பதிவு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனாக இருக்குன்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டிப்பு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் என்ன செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? வாழுக வளமுடன்.